கிறிஸ்தவுக்குள் அன்பான கத்திர தேவன் யாவரும் இயேசு கிறிஸ்திய நாமத்தினாலே காலை வழி உங்களை வாழ்த்துகிறேன் உங்களை ஆசிர்வதிக்கிறேன் இசைக்கு ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசங்களை வாசிப்போம் இப்படி அவர் என்னோடு பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன் தடுமாறு நிலைமையிலும் உன்னை நிற்க பண்ணுவா அந்த தலைப்பில் எடுக்கிறோம் விசுவாசியுடைய வேதனை மட்டுமில்லை எஸ்ஸைக்கள் தீக்கு தன் சொந்த ஜனங்களாலே அவர் வேதனைப்பட்டு ஆண்டவரே என்ன நிற்க பலனில்லை என்று சொல்லி வேதனையாக தேவர கேட்கும் போது தேவன் எஸ்ஸிக்கள் தீக்கதரிசி அந்த வாக்குத்தத்தை கொடுத்திருக்கிறார் இந்த ஜனங்கள் அநேக முருமுறுத்தனால இந்த ஜனங்கள் எல்லாம் எதிர்கையிலே ஒப்புக்கொடுக்கப்பட்டார் கொடுக்கப்பட்டார் சிறையிருப்பில் போகும்போது இசைக்கள் தீக்கதரிசி கொண்டு போக அந்த இடத்துல கத்தர் தீர்மானத்தில் எடுத்தார் பாபிலோன் தேசத்துக்கு சிறைய கொண்டு போன போது அப்பொழுது இசைக்கள் தீக்கதரிசி மூலமாக தேவன் எச்சரித்து அவன் அனுப்பப்பட்டார் முதல் காரியம் இசைக்கள் தீக்கதரிசியை தேவன் எதுக்காக உள்ளே அனுப்பினார் என்று பார்ப்போம் தன்னுடைய யூத ஜனங்கள் எல்லாரும் பின்னிட்டு விடக்கூடாது விக்கிர வழிபாடு செய்யக்கூடாது தான் அவரும் ஒரு சிறுக்கரியாக போயிருக்கிறார் தீக்கு தரிசி ஆனால் அந்த ஜனங்கள் சீர்கட்டு போகக்கூடாதுன்னு தான் இசைக்கிளை உள்ளே அனுப்பப்பட்டார் அந்த ஜனங்களுக்காக தான் தேவன் மீட்டெடுக்கப்பட்டார் இதில் எஸ்ஸக்கிள் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஜனங்களை எப்படி வழிநடத்தும் என்று சொல்லி முதல் அதிகாரம் எஸ்ஸக்கிள் ஒன்றாம் அதிகாரம் முழுமையாக அவருடைய தரிசனம் தேவன் கொடுக்கிற காட்சிகளையும் முதல் அதிகாரத்துல பார்த்தோம் இரண்டாம் அதிகாரத்திலே கத்திர இசைக்களை பேசி தன்னால அந்த கால் காலூனி நிற்க முடியாத விளைமனத்திலும் அவர் கேட்கும் போது தேவடைய ஆவி இசைக்கிழமை ஊற்றப்பட்டால் இசைக்கள் ரெண்டு ஒன்று எடுத்து வாசிப்போம் அவர் என்னை நோக்கி அவர் என்னை நோக்கி மனு புத்தரனே மனு உன்னுடனே பேசுவேன் என்றார் பேசுவேன் என்றார் இந்த முதல் வசனத்தை பார்த்தோம் ஆண்டவரே இந்த ஜனங்களுக்கு முன்பாக நான் கால் ஊன்றி நிற்க முடியாத நிற்கிறேன் எந்த பலத்தை எனக்கு கொடுமென்று சொல்லி இசைக்கள் தேவனிடத்தில் பேசுகிறார் கேட்ட உடனே ரெண்டாவது வசனத்துல பாருங்க என்னால் கால் நிற்க ஊன்று மூணு நான் நடக்கிறேன்னு சொல்லி அவர் வேதனை போது ரெண்டாவது வசனத்துல அவர் கேட்ட உடனே அந்த பரிசுத்த ஆவியானவர் அந்த படத்தை தேவன் கொடுக்கிற இசைக்களுக்கு இது என்ன பிரச்சனை அப்படின்னா தன்னுடைய யூத ஜனங்களே அவர் முறுமுறுத்து தேவனை முறுமுறுத்தார்கள் தேவன் அந்த யூத ஜனங்கள் கீழ்ப்படியாமல் தான் அந்த பாபிலோ தேசத்துக்கு அவர் சிறையிருப்புக்காக போகப்பட்டார் அந்த நேபத்திய ராஜா இடத்திலே அவர் ஒப்படைக்கப்பட்டார் ஆனால் அந்த ஜனங்கள் மீண்டும் யூத ஜனங்கள் சீரடைந்து போகக்கூடாது என்று சொல்லி இசைக்களை கண்டித்து உணர்த்தப்பட்டார் தன்னுடைய சொந்த ஜனத்தை பற்றி பேசுகிறார் அவர் சொல்லுகிறா இசைக்கிள் நீ பயப்படாதே எந்த ஜனங்கள் பார்த்தீங்கன்னா பாபிலோன் தேசம் சிறைக்கப்பட்ட ஜனங்களில் யூத ஜனங்களை பற்றி பேசுகிறாள் தேவன் நீ பயப்படாதே இசைக்கிள் அவள் களங்கம் பண்ணக்கூடிய ஜனங்கள் எடுத்து வாசிப்போம் இசைக்கிள் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசதி வாசிப்போம் மனுபுத்திரனே நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம் அவர்கள் வார்த்தைகளுக்கும் அஞ்ச வேண்டாம் நெருஞ்சல்களுக்குள்ளும் முள்ளுகளுக்குள்ளும் நீ தங்கி இருந்தாலும் நீ தேள்களுக்குள் வாசம் பண்ணினாலும் நீ அவர்கள் வார்த்தைகளுக்கு பயப்படாமலும் அவர்கள் முகத்துக்கு கலங்காமலும் இரு அவர்கள் கலக விட்டார் அது மட்டுமல்ல அவங்க நெருஞ்சலுக்குள்ளே தேள்களை போல அவங்கள வசிப்பார்கள் என்று வேதம் பாடுகிறது இத்தனை வார்த்தையினால தான் இசைக்கள் தன்னால அந்த வார்த்தை தேவன் யூத ஜனங்களுக்காக எந்த அளவுக்கு செய்தாரோ அந்த ஜனங்களை பார்த்து சொல்கிறார் அவர் கழக வீட்டுக்காரர் நெருஞ்சின் முழு கொடுக்கப்பட்டவர்கள் நீ தேள்களுக்குள்ளே நீ வாசம் பண்ண போகிற யூத ஜனங்கள் தன்னுடைய ஜனங்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார் நீ போ பயப்படாதே அந்த தேள்குள்ள என்று சொல்லும் நெருஞ்சில் அந்த முள் மாதிரி தேவனுடைய யூத ஜனங்கள் வாத்தின கொல்லப்படுகிறார்கள் தேவனை மறுமறுத்துகிறார்கள் கொடுக்கப்பட்ட இசைக்கியாவுக்கு பேசப்பட்டார்கள் அந்த வாத்தினாலே நெருஞ்சின் முழுக்குள்ளே நீ இருக்கிறாய் அந்த யூத ஜனங்கள் தேல்களை போல வாசம் பண்ணுவார்கள் நீ பயப்படாதே உன்னோடு இருக்கிறேன் அன்பான கத்திரச்சருண்மை மிக பெரிய தீக்கு தரிசி இசைக்கள் அவர் நிக்க முடியல ஆண்டவரே என்னால முடியல வேலன் இல்லப்பா ஒன்னாம் அதிகாரத்தை கேட்கிறார் ஒன்னாம் வசனத்தை கேட்கிறார் ஆண்டவரே நான் நிக்க முடியல இரண்டாவது வசனத்துல கேட்ட உடனே படுசுத்த ஆவியார் இசைக்கள் மேல ஊற்றி அந்த வெள்ளத்தை சத்து தேவன் கொடுக்கிறார் மீண்டும் அதே மாத சொல்லுகிறார் நீ போ என் ஜனங்கள் சிறைப்பில் இருக்கிறார்கள் கழக வீட்டுக்காரர்கள் நீ போ ஒரு மனுஷன் ஒரு யுத்தத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா முதல் காரியம் அவன் காலூன்றி நிக்கணும் ரெண்டாவது அவன் யுத்தம் செய்யணும் மூணாவது அவன் கடந்து போகிற பேலன் வேணும் ஆனால் இவரனால இசைக்குனால நிற்க பேலன் இல்லை ஜனங்களை யூத ஜனங்களை மீட்டெடுக்க முடியாக அவர் பேசி காணும் நிக்க முடியல எந்த ஜனங்களை ஆசீர்வதித்தாரோ தேவன் அதே ஜனங்களை பார்த்து பேசுதா பயப்படாத அவரின் நெனைஞ்சல் முள்ளுகளை போல தேல்களை போல வசங்க மண்ணுவார்கள் களங்க மண் அவர்கள் அன்பான கத்துனமே மிகப்பெரிய தீக்க தரிசி இசைக்கள் தீக்குதரிசியுடைய பாடுகள் நீதிமான் சொல்றோம் எனக்கு பாடு எனக்கு வேதனை எனக்கு கஷ்டம் என் கஷ்டம் யாருக்கு தெரியும் தேவையை சொல்கிறா ஒரு மனுஷன் அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசி தன்னால சொந்த ஜனங்களுக்கு முன்னால மீட்டெடுக்க முடியல உன் வீட்டாரே உனக்கு சத்துரு எந்த ஜனங்களை தேவன் ஆசிர்வதித்தாரோ அந்த ஜனங்களை பார்த்து தேவன் வேதனை படுகிறார் தேவனை முறுமுறுத்தல் மட்டுமல்ல அந்நிய மார்கட போக சொல்லிதான் எச்சரிக்கப்படும் இசைக்கள் உள்ளே அனுப்பினான் கத்துட தேவச்சினே உன் வாழ்க்கையிலே மிகப்பெரிய வாக்கில கஷ்டம் என் தான் கண்ணீர் என் வாழ்க்கையில் நிந்தை என்று சொல்லி நீங்க எழுது கொண்டிருக்கலாம் எப்பேற்பட்ட நீதிமானுடைய வாழ்க்கையிலே இசைக்கள் வாக்கிலே தன்னால் நிச்ச பலன் இல்லை நிற்பதும் நிர்மூலமாத தேவடைய சுத்தக்கருவ கத்துட தேவச்சினமே இந்த அஞ்சாம் மாசத்துல ஒரு வித்தியாசமான வாக்குத்தத்தை கொடுத்துக்கா உன்னால நிற்க முடியல எல்லாவற்றையுமே தோல்வியா தேவன் கொடுப்பா பெல இல்லாததுக்கு பெலம் கொடுக்கிற தேவன் சத்து விழா சத்து கொடுக்கிற கத்தர் எந்த சூழ்நிலை விழுந்து போனையோ அதே இடத்துல நிறுத்தி உன்னை கட்டுவார் தடுமாறு நிலைமையிலும் உன்னை நிற்க பண்ணுவார் இசைக்குல நிக்க பண்ண கத்தர் நீ நடுக்கத்தோடு இருக்கிற அபாயத்தோடு என்ன ஆகும் ஏதாகும் அநேக விரோதமா நம்ம ஜனங்களுக்கு உனக்கு விரோதமா பேசுறார்களா வேதம் சொல்கிறது உன் வீட்டாரே உனக்கு சத்துரு யூத ஜனங்களே உனக்கு மறுமுறுத்துக்கிறார்கள் ஆனா தேவன் காரியங்களை கத்திர வாக்கு செய்தா இன்று பார்த்து கூட கத்தரோட தேவ சின்னமே உன் வாக்கில எல்லாம் முடிஞ்சு போச்சா எல்லாரும் கை விட்டுட்டாங்களா அப்பா இல்லை அம்மா இல்லை கடங்கான நெருக்கம் நிற்க பலன் இல்லை அதே சூழ்நிலை சொல்லாம் இன்னைக்கு இசைக்கள் பார்த்தோம் நிற்க பலன் இல்லைம்மா நடுங்கிறார் ஆண்டவரே எனக்கு பலத்தை கொடுங்க அந்த பரிசு தாவி இசைக்கள் மேலே ஊற்றும் போது ஆண்டவர் சொல்ல புது ஆவிகள் ஓட்டும்போது அவர்கள் சொந்த ஜனங்களை விரோதமாக பண்ணினார்கள் கத்த சொன்ன வார்த்தைகளை தேவ நேத கத்தை கொடுத்தா ஒருவேளை உங்கள் வாழ்க்கை எல்லாமே இழந்துட்டீங்களா நிற்க முடியலையா உலக மனுஷனை திருப்திப்படுத்த முடியாது உலக மனுஷனை தூக்கி நிறுத்த முடியாது இந்த உலகத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா முதல்ல நிற்கணும் அதுக்கப்புறம் போராடணும் அதுக்கப்புறம் அவங்களோட யுத்தம் செய்யணும் தடுமாறுகிற நிலைமையிலும் உன்னை நிற்க பண்ணுவார் நிச்சயமா செய்து உன்னை மேன்மைப்படுத்துவார் கண்கள் மூடி நம்ம சபிப்போம் அன்பி பல்லுதுபிதாவே தடுமாறு நிலைமையிலும் நிற்க பண்ணுவார் இசைக்கள் ரெண்டு ரெண்டுல வாசித்தபடியாக நான் உன்னை திக்கற்ற விடுகிறேன் உலகம் கொடுக்க முடியாத சமாதானத்தை இந்த பூமியிலே நான் வைத்திருக்கேன் என்று வேதம் சொல்லி கேட்பான் ஆண்டவரே உலகத்துல உபத்திரம் உண்டு ஆனாலும் திடங்கொள்ளுங்கள் உலகத்தை ஜெயிக்க முடியாத அந்த பரிசுத்த வேதத்தை காத்து நீ பல நட்டு குன்றி போய் நீ வேதனைக்கிறாயா நீ ஜெவி இசைக்களுக்கு தேவன் பரிசு தாவி உற்று முதல் பலன் கொடுத்த போல உனக்கு பலத்த சத்துவத்தை கொடுப்பா இந்த சூழ்நிலை தடுமாற்ற நிலைமையில நிற்க பண்ணி உன் பலத்த சத்துவத்தை நின்று காட்டுவா கத்திரே காரியங்களை வாய்க்கு செய்வா பார்த்துக்கணும் ஒவ்வொரு பிள்ளைகளும் கத்தனுடைய ஆசீர்வத்தங்களுக்கும் நல்ல பிதாவே